மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன். அவர்களை தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாயிருக்கிறேன், எப்பிராயீம் என் சிரேஷ்ட புத்திரனாயிருக்கிறார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருகிற பிள்ளைகளை அவர் வழி நடத்துவேன், அவர்களுக்கு நான் செவி கொடுப்பேன், அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்திலே வார்த்தையை கொண்டு பேசுகிறார். அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் என்னிடத்திலே வாருங்கள். அன்னாள் தேவ சமூகத்திற்கு வருவதற்கு முன்பாக எத்தனையோ உலகத்திற்கு உலக மனிதர்களிடத்திலே தன்னுடைய குறைகளை சொல்லி அழுதிருப்பாள், வேதனைப்பட்டிருப்பாள். ஆனாலும் அவளுடைய துக்கம் மாறவில்லை, அவளுடைய பிரச்சனை நீங்கவில்லை. மாறாக தேவ சமூகத்தை நாடி வந்தவள் மனம் கசந்து அழுது வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணினாள் என்று வேதம் சொல்லுகிறது. அவள் ஏறெடுத்த விண்ணப்பத்திற்கு, அவள் அழுகையோடும் புலம்பலோடும் ஏறெடுத்த விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்து சாமுவேலை கர்ப்பம் தரிக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். எசேக்கியா ராஜா அழுது விண்ணப்பம் பண்ணினார். நான் எவ்வளவு உண்மையாயிருந்தேன், நான் எவ்வளவு உத்தமனாயிருந்தேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொண்ட போது ஆண்டவர் அவனுக்கு பதில் கொடுத்து அவனுடைய ஆயுசு நாட்களிலே பதினைந்து ஆண்டுகளை கூட கூட்டி கொடுத்தார். அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் நாம் வரும்போது அந்த அழுகையின் சத்தத்துக்கு, அந்த அழுகையோடு கூடிய விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் இன்னும் பதில் கொடுக்க, உடனே பதில் கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். தாவீது தான் நெருக்கப்படுகிற வேளையிலே தன்னுடைய ஜனங்களோடு கூட அழுகிறதற்கு பலனில்லாத படிக்கு அழுது விண்ணப்பம் பண்ணினான். ஆண்டவருடைய விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்தார். அவனுடைய வேண்டுதலுக்கு உருக்கமாக இறங்கி அவனுக்கு ஆலோசனை தந்து அந்த தண்டை பின்தொடர்ந்து போக பண்ணினார். அவன் சென்றான். அந்த தண்டை பின்தொடர்ந்து சென்று இழந்து போன யாவற்றையும், மனைவி, பிள்ளைகள் மற்றும் தன்னோடு வந்த ஜனங்களுடைய உடைமைகள் எல்லாவற்றையும் அவன் திருப்பி மீட்டு கொண்டு வந்தான். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, நீ எப்பேற்பட்ட பாதிப்பில் இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையோடு போராட்டத்திலே நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலும், அழுது நீ விண்ணப்பம் பண்ணும் போது, கண்ணீரோடு நீ விதைக்கும் போது, நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் என்று. ஆ, இன்னைக்கு நீ கண்ணீரோடு தேவ சமூகத்தை நாடி வந்து விண்ணப்பம் பண்ணுவாய் என்று சொன்னால் உன்னுடைய வேண்டுதலுக்கு நிச்சயம் அவர் செவி கொடுப்பார். உன் மன்றாட்டை கேட்டு உனக்கு மறுவாழ்வு அளிப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.